om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த பழனி murugan உத்தரவிடுறேன். என்னுடைய பாதத்தை தொட்டதின் பலனாக உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் நீ நினைச்சதை விட மிகச் சிறப்பாக நடந்தே தீரும். நீ நினைக்கிறது போல உனக்கான விஷயத்துல வெற்றி கிடைக்கலேனாலும் உனக்காக ஒரு புது பாதையை உருவாக்கி அதில் இன்னும் மிகச் சிறப்பாக உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. இந்த பழனி முருகனாகிய நான் என்னை வணங்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமா புதுசு புதுசாக வாய்ப்புகளை கொடுத்தே தீருவேன். நீ நேர்மையா இருந்தும் நியாயமா நடந்தும் கூட அதற்கு பலன் கிடைக்கலங்கிற போது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனா ஒருபோதும் தர்மம் தோற்கக்கூடிய சூழ்நிலையை நான் உண்டாக்க மாட்டேன். அதிகமா ஆடி ஆணவத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அடங்குவதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. தர்மத்தின் பிடியில் வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு சோதனைகள் இருந்தாலும் இப்போதே அந்த சோதனைகளையும் உன் வேதனைகளையும் முடிச்சு வச்சு நீ நினைச்சது போல உன் விருப்பங்களை எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். இருள் மண்டிய வாழ்க்கையாக இருக்கேன்னு நினச்சி சோர்ந்து போயிருக்கிற உனக்கு ஒளியாக நான் வந்துட்டேன் என் செல்வமே. என் பாதம் தொட்டு வணங்கிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே நடக்கும். இந்த முருகனை நம்பி வணங்குபவர் வாழ்க்கையில எந்த தீங்கும் கொடியதும் உன்னை நெருங்க நான் அனுமதிக்கவே மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்துல நீ மனசார என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை உனக்காக நீ நினைச்சது போலவே நடத்தி கொடுப்பது ஏன் தெரியுமா? நீ இதுவரைக்கும் செஞ்ச புண்ணியங்களும் நல்ல காரியங்களும் அதற்குரிய பலனை எப்போது தரும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்ததானே. அப்படி உனக்கான புண்ணியமும் நன்மைகளும் சேர்ந்துதான் உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்ற போகுது. இப்போது இந்த சூழ்நிலையில உன் மனசுல எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். தனியாக நின்றாலும் தனித்துவமாக தனித்திறமையோட நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உதாரணமாக வாழ்ந்து காட்டுவாய் என் செல்வமே. உண்மையிலேயே கூட்டத்தோட நிற்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமான காரியம். ஆனால் தனிச்சு நின்று தைரியம் தேரத்தோட வாழ்க்கையில ஜெயிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். நீ கூட்டத்தோட இருக்கிறதால எல்லாரும் செய்கிறதையே செய்கிறதால உனக்கு எந்த பலனோ பயனோ கிடைக்க போறதில்ல. ஆனால் தனிச்சு நின்னாலும் தைரியமா நின்னா இந்த murugan நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே.
நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுக்க நான் வந்துட்டேன். பரம்பரை பணக்காரவங்க கூட ரொம்ப அமைதியாக எளிமையாக தான் இருப்பாங்க, அதிகமாக ஆட மாட்டாங்க. ஆனால் பாதியில் பணம் பார்த்தவங்க, பாதி வாழ்க்கையில் பணக்காரனை ஆனவங்க போடுற ஆட்டம் இந்த உலகத்தில் அடங்கவே மாட்டேங்குது. அவங்கெல்லாம் அடிமட்டத்தில் இருந்து வந்தோம், எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையில இருந்து வந்தோன்றதையே மறந்தவங்களாக தான் அதிகமாக ஆட்டம் போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பணம் அவங்க கையில் இருந்தாலும் நாளைக்கு இன்னொருத்தர் கையில் போயிருன்றத புரியாத அற்ப மனிதர்கள் தான் எல்லாத்தையும் அற்பமாக நினப்பாங்க. ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ அற்புதமான பிள்ளைங்கிறத உன் வாழ்க்கையின் மூலமாகவே இந்த உலகத்துக்கு காட்டதா இந்த பழனி murugan உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இப்போ நீ தைரியமாக இரு. எதுக்கெடுத்தாலும் பயப்பட்ட காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே நீ தைரியமாக இருக்கும்போது எந்த துன்பமும் உன்னை நெருங்கி வந்தாலும் அதை நொறுக்கி பொடி பொடியாக நான் ஆக்கிடுவேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எத்தனையோ தோல்விகளையும் துக்கங்களையும் கடந்து வந்துட்ட. இழந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போ உன் கைகளில் உன் வாழ்க்கையில என்ன மிச்சம் இருக்குன்னு பாரு. இதிலிருந்து நீ வாழ ஆரம்பிச்சா கூட கூடிய சீக்கிரமே உன்னால ஜெயிக்க முடியும். ஏன்னா உன் கூட உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அல்லவா? நீ அடிக்கடி மனசுல நினைச்சு வருத்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் இப்போது முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமா மாற்றணும் நான் முடிவெடுத்துட்டேன். ஆனால் அதை புரியாம உன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி நீ தப்பா யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. இப்போதுதான் உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தின் தொடக்கத்துல நீ இருக்க. இன்னும் இன்னும் நீ முன்னேறணும் என் செல்வமே. நீ தனியா நடந்து போகும்போதுதான் உன் சக்தி என்னங்கிறதே உன்னால உணர முடியும். இந்த தனிமையையும் இந்த தவிப்பையும் நான் உனக்கு கொடுத்தது தண்டிப்பதற்காக அல்ல. உன்னைய நீ புரிஞ்சுக்கணும், உன் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தனிமையையும் தவிப்பையும் உனக்கு கொடுத்து நீ என்ன செய்கிறன்னு பொறுமையாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீயும் உன்னை உருவாக்குவதற்காக எல்லா வகையிலும் சரியான முயற்சிகளை செஞ்சிட்ட. அதனால தான் இப்போது நானே உன்னை தேடி வந்து என் பாதம் தொட்டு ஆசை பெற சொன்னேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கையில வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. நீயும் நம்பிக்கையோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்க ஆரம்பி. உன்னுடைய தனிமையவே உன் சக்தியாக நீ மாற்றிக்கோ. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
மனிதர்கள் மீது நீ வச்ச பாசமெல்லாம் இந்த ஜென்மத்தோட முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த murugan மீது நீ வைக்கிற பாசங்கிறது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடர்கதையாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் பக்தியையும் என் மேலே கொடுத்துடு. யாருமே இல்லாமல் நீ தனியாக நிற்கதியாக நிற்கிறோமே நினச்சி கலங்க வேணாம். யார் உன்னை தூக்கி போட்டாலும் தூக்கி எறிஞ்சு அவமரியாதை செய்தாலும் துவண்டு போகாதே. நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஒடுங்கி போகவோ ஒதுங்கி போகவோ விட்டுடவே மாட்டேன் என் செல்வமே. உன் நெஞ்சத்தை திறந்து வஞ்சகத்தை மறந்து உன் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை நிரப்பிக்கோ. உன் உடலையும் வருத்தி உள்ளத்தையும் வருத்தி கண்டதையும் நினைச்சு கவலைப்படாம அன்பை முழுவதுமாக நீ எனக்கு கொடுக்க தயாராக இருந்தீனா உன்னுடைய பக்தியின் மூலமாகவே உனக்கான அருளை எல்லாம் இந்த murugan நான் கொடுத்துருவேன். சில விஷயங்களுக்கு சில கேள்விகளுக்கு பதில் தெரியாத போது அமைதியே உன்னுடைய பதிலாக இருக்கட்டும். சில விஷயங்கள்ல சில சூழ்நிலைகள்ல உன்னால் சமாளிக்க முடியாத போது உன்னுடைய புன்னகையே அதற்கு பதிலாக இருக்கட்டும். அமைதியையும் புன்னகையையும் எப்போதுமே உன் கைகளில் நீ ஏந்திக்கிட்டீனா அதன் மூலமா எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு நீ சாதிக்கவும் முடியும் என் செல்வமே. உண்மையை உழைப்பை கொடுத்து தன்னம்பிக்கையோட தைரியத்தோட வாழக்கூடிய உன் வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன்னை சாதனை படைக்க வைக்க நான் இருக்கேன். உன் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. நீ என் மேல பக்தியோட இருந்து என்னை முழுவதுமாக சரணடைஞ்சிட்ட. அப்புறம் என்ன, உன்னுடைய எல்லா சிக்கல்களையும் தீர்க்க வேண்டிய வேலைகளை எல்லாம் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். சோதனைகளையும் துயரங்களையும் மட்டுமே சந்திச்ச உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நான் செஞ்சது, நான் முடிவெடுத்தது, நான் திட்டம் போட்டபடிதான் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் நீ அமைதியாக இருந்தாலே கூடிய சீக்கிரம் முழுவதையும் நீ மனசுல நினைச்சது போல கண்டிப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். மனிதர்கள் உன் மேல வைக்கிற அன்பையும் பாசத்தையும் பெரும்பாலும் நம்ப முடியாது. அது எப்ப வேணும்னாலும் மாறும். ஆனா இந்த ஆண்டவன் முருகப்பெருமான் உன் மேல வைக்கக்கூடிய அன்பு நிரந்தரமானது. என் மேல நீ பக்தி செலுத்தும் போது நான் பதிலுக்கு உன் மேல பாசத்தை கொடுப்பேன். இந்த பாசம் நிரந்தரமாக உனக்கு எப்போதுமே கிடைக்கும் என் செல்வமே. நீ ஓடி ஓடி எவ்வளவுதான் கோடி கோடியா சேர்த்து வந்து உன் தாய் தந்தையின் பாதத்துல கொட்டுனாலும் சரி, தாய் உனக்கு கொடுத்த அந்த பாச கடனையும் பால் கடனையும் தந்தை உன்னை வளர்த்து ஆளாக்குன கடனையும் உன்னால் அடைக்கவே முடியாது. அவர்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் உன்னை பெத்தவங்களை நீ நல்லா சந்தோஷமா வச்சு பார்த்துக்கிறது தான் உன்னுடைய கடனை அடைப்பதற்கான சரியான வழியாக இருக்கும். யார்கிட்டையுமே கடன் வாங்கக்கூடாது, யாருக்குமே கடனாளியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நீ உன்னை பெத்தவங்களுக்கு உன்னுடைய கடமைகளை சரியா செஞ்சு அவர்களிடமும் கடனாளியாக இல்லாம அவங்கள சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஆளாக இருந்தீனா உன் வாழ்க்கையில நீ பார்த்திராத இன்பத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் உன்னால பார்க்க முடியும். இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லாரும் கலந்துதான் இருப்பாங்க. நீ எல்லார்கிட்டையும் பழகு. நல்லவங்க கிட்ட இருந்து எப்படி நல்லவனா இருக்கணும்னு கத்துக்கோ. கெட்டவங்க கிட்ட இருந்து எப்படி கெட்டவனா இருக்கக்கூடாதுன்ற விஷயங்களை கத்துக்கோ. யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலோ உன்கிட்ட சண்டை போட்டு உன்னை தூக்கி எறிஞ்சு பேசினாலோ அதை நினைச்சு கவலைப்படாத. யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் நான் வந்து உன்னை தூக்கி விடுவேன்றத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. இந்த பழனி murugan யாரை நேசிக்கிறேனோ அவங்களுக்கு நல்ல குணங்களையும் நல்ல வாழ்க்கையையும் பரிசாக கொடுப்பேன். நான் யாரையாவது அழிக்கணும், அவங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சேன்னா அவங்களுக்கு ஆணவத்தையும் அகங்காரத்தையும் கொடுத்துருவேன். அந்த ஆணவமும் அகங்காரமும் அவங்க வாழ்க்கையவே முடிச்சு விட்டுரும். அதனால தான் நீ அந்த பக்கமே போகாத. நல்ல குணங்களோட நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு பொறுமையாக பணிவாக இருன்னு சொல்கிறேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தா இந்த முருகப்பெருமானின் நாமத்தை உச்சரி. ஓ முருகான்னு என் பேரை சொல்லி உன் நினப்புல நீ என்னை கொண்டு வரும்போதே எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். ஏன்னா இந்த பழனி முருகனின் கருவறையில் எப்போதுமே உன்னை சுமந்து காப்பாத்திக்கிட்டு தானே இருக்கேன். நீ என்னை கூப்பிட்டா நான் உடனே உனக்காக ஓடி வந்து எல்லாத்தையுமே நீ நினைச்சது போல மாத்தி தருவேன். உன் முக்கியமான வேண்டுதல்களும் விருப்பங்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறும்.